மாண்புமிகு இதய புரட்சித் தலைவி அம்மா தெய்வத்தை வணங்கி மாண்புமிகு இதய புரட்சித் தலைவி அம்மாவுடைய அறுபத்தி ஒன்பதாவது பிறந்த விழா, பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவருடைய நூற்றாண்டு விழாவை நினைவு அனைவருடைய நல்லாசியோடு இன்றைய தினம் அரங்கேறியிருக்கின்றன. இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியுள்ள கழக அம்மா பேரவை செயலாளர், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையுடைய அமைச்சர் அறிவு சகோதரர் ஆர் பி உதயகுமார் அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வனத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் செல்லூர் ராஜு அவர்களே, செய்தி மக்கள் மக்கள் தொடர்பு அமைச்சர் மாண்புமிகு சகோதரர் கடம்பூர் ராஜ் அவர்களே, ராஜன் செல்லப்பா அவர்களே, இதயம் புரட்சி தலைவி அம்மாவுடைய அருளாசியோடும் நமக்கு இரட்டலை சின்னம் கிடைத்து முதன் முதலாக இந்த மண் மதுரை மண்ணிலே உயரமான கொடியேற்று விழா நிகழ்ச்சியும் நமக்கு இரட்டலை சின்னம் கிடைத்தது நினைவு கூறும் வகையிலே இரட்டலை சின்னம் பொறித்த அந்த கல்வெட்டையும் திறந்து வைக்கின்ற பாக்கியத்தை இறைவன் கொடுத்ததற்கு இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வு இருப்பதற்கு உறுதுணையாக விளங்கிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் ஏ கே போஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற மாவட்ட கழகத்துறை நிர்வாகிகளே, ஒன்றிய கழக செயலாளர்களே, பகுதி கழக செயலாளர்களே, நகர கழக நிர்வாகி, மதுரை மண் ஒரு ராசியான மண். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆருடைய நூற்றாண்டு விழாவை இந்த மண்ணிலேதான் முதன் முதலாக விழா எடுத்தோம். அதற்கு பிறகு இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆருடைய நூற்றாண்டு விழா மிக சிறப்பாக எழுச்சியாக பொதுமக்கள் தொண்டர் நிர்வாகிகளோடு இன்றைக்கு நூற்றாண்டு விழா எடுத்திருக்கின்றோம். இன்றைக்கு இருபத்தி ஆறாவது நூற்றாண்டு விழாவை ராமநாதபுரம் மாவட்டத்திலே எடுக்க இருக்கின்றோம். ஆக மதுரை மண்ணிலே ராசியான மண் மதுரை மண். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்களுக்கும் மாநிலையிலும் புரட்சி தலைவி அம்மாவுக்கும் கோட்டையாக இருக்கின்ற இந்த மண்ணிலே முதன் முதலாக பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆருடைய நூற்றாண்டு விழாவை ஆரம்பித்ததின் காரணமாக இன்றைக்கு வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கின்றது. அதே ஆசையோடு நமக்கு இரட்டலை கிடைத்த முதல் இந்த கூட்டத்திலே மதுரை மண்ணிலே கழகத்துடைய நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே வெற்றி என்பது நமக்கு நிச்சயம். இது ராசியான மண், இந்த ராசியான மண்ணிலே தொட்டது தொடங்கும் என்ற அடிப்படையிலே கழகத்துடைய நிர்வாகிகள், அமைச்சர் பெருமக்கள் இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். நமக்கு அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, இருவரும் தலைவர்கள் கண்ட சின்னம் இரட்டலை சின்னம் என்பது சாதாரண சின்னம் அல்ல. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களை தூக்கி விடுவதற்காக உருவாக்கப்பட்ட சின்னம் இரட்டலை சின்னம். அதை இமை போல் காத்தவர் புரட்சி தலைவி அம்மாவர்கள். இருவரும் தலைவர்கள் கண்ட சின்னத்தை நமக்கு இருவரும் தலைவருடைய ஆசையால் நமக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த சின்னம் வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக நாம் கருதுகிறோம் என்பதை நேரத்திலே சுட்டிக்காட்டி, தர்மம் நம்ம இடத்திலே இருக்கின்றது, நீதி இருக்கின்றது, இன்றைக்கு நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கு என்பதை இந்த தருணத்தின் வாயிலாக குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே நம்முடைய பணிகளெல்லாம் இருவரும் தலைவர் கண்ட கனவை நனவாக்க வேண்டும். இரவு பகல் வாராமல் தன் உயிரை துச்சமென மதித்து தனக்கு வாழாமல் நாட்டு மக்களாக வாழ்ந்த இருவரும் தலைவருடைய லட்சியங்களை காப்போம் காப்போம் என்ற நேரத்திலே தெரிவித்து, எவ்வளவு பிரச்சனைகள் இன்னல்கள் இடர்பாடுகள் வந்தாலும் அதையெல்லாம் தகர்த்தெறிந்து இருவரும் தலைவருடைய கனவுகளை நனவாக்குவதே நம்முடைய லட்சியம் லட்சியம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.